Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் வாழைப்பழமும் முட்டையும் வச்சு எப்படி ஈவினிங்க்கு ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக நான் 2 நேந்திர வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். நம்ம ஊரில் ஏத்தம்பழம்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த ஏத்தம்பழம். இதை சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணணும். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடணும் பாருங்கள். இல்லை உங்களுக்கு நீளமாக வேணும்னா நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, குட்டி குட்டியாட்டு. நிறைய பிள்ளைகள் இந்த பழம் வந்து சாப்பிட கஷ்டப்படுவாங்க. அதனால நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு இதில் ஆவியில் வேக வச்சு கொடுப்போம். அப்படி இல்லைன்னா என்ன சொல்கிறது, நெய்யில் பொரித்து கொடுப்பாங்க. அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு பழம். இப்போ கட் பண்ணியாச்சு. கடாய் அடுப்பில் வச்சு நான் மெல்ட்டான நெய் விட்டுருக்குறேன். இந்த நெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா வாழைப்பழத்தையும் அதில் ஒன்று ஒன்றாட்டு வைக்கணும். ஒன்று மேலே ஒன்று இல்லாமல் வைங்க. ஏன்னா இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுக்கிறோம். நெய்யிலையே பொரித்து எடுக்க போகிறோம். கொஞ்சம் இப்போ நமக்கு தெரியுது, ஒரு சைடு கலர் மாறி வருது. இப்போ எல்லா வாழைப்பழத்தையுமே திருப்பி போட்டுற வேண்டியதான். திருப்பி போட்டால் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு சைடு நல்லா வெந்தாச்சு. இனி மறு சைடையும் வேக வச்சு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இப்போ என்ன மறு சைடு வெந்தாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் கடாயிலேருந்து பிளேட்டுக்கு மாற்றுறோம். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு 2 முட்டை எடுத்து 2 முட்டையும் அடித்து ஊற்றி கூடவே ஒரு ஸ்பூன் சுகர். நான் இதில் பால் சேர்க்கல. உங்களுக்கு பால் வேணும்னா 2 ஸ்பூன் பால் கூட சேர்த்துக்கலாம். ஒரு மணத்துக்காக நான் ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். இதை நல்லா அடித்து எப்படி ஆம்லேட் போடுவோமோ அது மாதிரி நல்லபடியாக அடித்து எடுக்கணும் பாருங்கள். இதே மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் அடுப்பில் வைக்கணும். கடாய் அடுப்பில் வச்சு சூடானதும் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நானும் மெல்ட்டான நெய் தான் சேர்த்துருக்குறேன். இதில் முட்டைக்கு ஆம்லேட் எப்படி போடுவோமோ அது மாதிரி நம்ம அடித்து வச்சுருக்கிற முட்டையை ஊற்றணும். அது மேலே நம்ம பொரித்து வச்சுருக்கிற அந்த நெய்யில் வதக்கி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த வாழைப்பழத்தை ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிட வேண்டியதான். பாதி பாகத்தில் வைங்க. நம்ம பாதி பாகத்தை திரும்ப ஃபோல்ட் பண்ணி வைக்க போகிறோம். பாருங்கள், இது மாதிரி இருக்கும். இது மாதிரி மடித்து எடுத்துக்கிடணும். ரோல் பண்ண வந்துச்சுன்னா ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை இது மாதிரி ஆம்லேட் மாதிரியே போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை தேவையோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு 2 வந்துச்சு. எங்களுக்கு 2 பேருக்கும் இது போதும். ஈவினிங்க்கு பிள்ளைகள் ஸ்கூல்லேருந்து வரும்போது சூப்பராக ஹெல்த்தியாக செய்து கொடுக்குறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.